ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எதிர்பார்த்த ஒரு ப்ரமோ தான். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குழந்தைய நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து கேட்குறாங்க கோபிட்ட. கோபி வந்து தயங்கி தயங்கி ராதிகாவோட காலெல்லாம் அமுக்கி வந்து அபார்ஷன் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே ராதிகாவுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து வீட்டில் சொல்கிறத பற்றி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கோபி வந்து அபார்ஷன் பண்ணிடலான்னு சொன்னதும் ராதிகா வந்து கேட்குறாங்க, பாக்யா வந்து ப்ரெக்னென்ட் ஆனப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே கோபி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ, அப்போ பாக்யா ப்ரெக்னென்ட் ஆனால் மட்டும் சந்தோஷப்படுவீங்க, நான் ப்ரெக்னென்ட் ஆனால் மட்டும் அபார்ஷன் பண்ணலான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோபியை வந்து அடிக்கிறாங்க ராதிகா. எங்கள் ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லையா, இது ஒரு ப்ரமோவா, இதை வந்து ஒரு ப்ரமோன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி நிறைய நெகட்டிவிட்டி வாங்கிடுச்சு வியூயர்ஸ்க்கு மத்தியில். சீக்கிரமாக தமிழும் சரஸ்வதியும் வந்து அவசர அவசரமாக முடிச்ச மாதிரி இதையும் முடிச்சிடுங்கன்ற மாதிரி தான் இப்போ கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து பாக்யலட்சுமி ஸ்டோரி எப்படி போனால் நல்லா இருக்குன்றதை நீங்கள் நினைக்கிறீங்க? பாக்யா வந்து நல்லா முன்னேறி ஒரு பெரிய பிஸ்னஸ் உமன் ஆகி அந்த மாதிரி இருந்து சீரியலை முடித்தா நல்லா இருக்குமா? இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கே மாறி போய் வேறு மாதிரி போயிட்டுருக்கு, இந்த ட்ராக்கை வந்து சீக்கிரம் முடிக்கணுமா? நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோ அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.